மாதத்திற்கு பத்து ஆயிரம் அமெரிக்க டாலர்கள் வரைக்கும் சம்பாதிக்கணும் என்றால் இந்த வீடியோவை முழுவதுமாக கவனமாக பாருங்கள். இந்த தொழில் ஆரம்பிக்க Epson eighty five fifty printer, D T F transfer sheets மற்றும் கியூரிங் ஸ்டேஷன் தேவைப்படும். முதலில் உங்கள் டிசைனை டிடிஎஃப் ஷீட்டில் பிரிண்ட் பண்ணுங்கள். அதன் மேல் டிடிஎஃப் பொடியை சமமாக தூவி முழு இங்கு பகுதியும் மூடப்படும் வரை பரப்பவும். பிறகு அந்த ஷீட்டை கியூரிங் ஸ்டேஷனில் வைத்து சூடாக்கி பின்னர் ஹீட் பிரஸ் இயந்திரத்தில் முன்னூத்தி தொண்ணூறு டிகிரி வெப்பத்தில் இருநூற்று இருபது வினாடிகள் பேக் செய்ய வேண்டும். டிரான்ஸ்ஃபர் ஷீட்டை டி ஷர்ட் மேல் வையுங்கள். மேலே டெஃப்லான் ஷீட் வைத்து நல்ல அழுத்தத்துடன் ஹீட் கொடுக்கவும். மெதுவாக கிழியுங்கள். மீண்டும் டெஃப்லான் ஷீட் வைத்து அஞ்சு வினாடிகள் அழுத்துங்கள். அதன் பின் ஒரிஜினல் நெக் டேகை வெட்டி அகற்றி உங்கள் பிராண்ட் நேம் கொண்ட தனிப்பட்ட லேபிள் ஒட்டுங்கள். இதற்காக கிரிக்கெட் மினி பிரஸ் பயன்படுத்தலாம். சிறிய ஹீட் பிரஸ், ஆனா மிக உபயோகமானது. பேக்கிங்கும் ஈக்குவலி முக்கியம்தான். டி ஷர்ட் நீட்டா மடிக்க சிப் போர்டு பயன்படுத்தவும். கார்மெண்ட் சேதமடையாமல் இருக்க கஸ்டம் ஹேங் டேகை ஊசிக்கவும். பின்னர் ஜிப்லாக் பையில் வைக்கவும். வாடிக்கையாளருக்கு வித்தியாசமான அனுபவம் தர இரண்டு தொழில் கார்டுகளை உள்ள சேர்க்கலாம். அதோடு voco dot com உங்கள் பிராண்ட் டிசைனுடன் ஸ்டிக்கர்கள் தயாரிக்கவும். இந்த ஒரு ஐடியா உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ட்ரை பண்ணுங்க.